ரொம்ப ஹானஸ்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி. அண்ட் வந்து இந்த கர்மா பிலீவராக இருப்பாங்க. இந்த வாரம் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப ஸ்ட்ராங்காக போல்டாக இருப்பாங்க. ஸோ கடகராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் வந்து ரெக்கவர் ஆயிருப்பாங்க. குறிப்பாக மனதால ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்கும். பழைய கடந்த கால விஷயங்கள், கசப்பான சம்பவங்கள் அதெல்லாம் நினைக்கக்கூடாது. அண்ட் அந்த மாதிரி இன்னொரு டைம் நடக்காத அளவுக்கு ரொம்ப அவேர்னஸாக இருக்கணும் எல்லா விஷயங்கள்லையும்.
இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு செல்ஃப் எஸ்டீம் வந்து தேவைப்படும். அண்ட் ஒரு ரெக்கக்னேஷன், அவங்க மற்றவங்க ரெக்கக்னேஷன் கொடுக்குறாங்களோ இல்லையோ, அவங்க மேலே அவங்களே ஒரு இம்ப்ரெஷன் க்ரியேட் பண்ணிக்கணும். ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப ஜென்ரஸாக இருப்பாங்க. அதாவது குடுக்கல் வாங்கல் பேலன்ஸ்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் ஜூன் மாதம் 3ஆம் வாரத்துக்கான எனர்ஜி லெவல் எப்படி இருக்கு? அது பாசிட்டிவா இருந்தா எப்படி நம்ம கூட தக்க வச்சுக்கிறது, நெகட்டிவா இருந்தா அதை எப்படி நம்ம இருந்து ரிலீஸ் பண்றது அப்படின்ற விஷயத்த நம்ம கூட பகிர்ந்துருக்கிறதுக்காக Tarot Card Reader சாரா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். சூப்பர். இப்போ மேஷ ராசிக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
மேஷம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மேஷம் இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப ஃபேராக இருக்கணும். அதாவது நடுநிலையாக இருக்கணும். அண்ட் வந்து ஹானஸ்டாக இருக்கணும், ட்ரஸ்ட் வர்தியாக இருக்கணும். நம்ம பேசுகிறது கூட ரொம்ப ஹானஸ்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி. அண்ட் வந்து இந்த கர்மா பிலீவராக இருப்பாங்க. இந்த வாரம் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம எது செஞ்சாலும் அது நம்மளுக்கு ரிப்பீட் வரும் அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. அப்படியான ஒரு எனர்ஜி இருக்கும்.
கண்டிப்பா இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அண்ட் வந்து செல்ஃப்லெஸ்ஸாக இருக்கணும். எப்போவுமே தன்னை பற்றியே யோசிக்கிறது, தன்னை பற்றி மட்டும், அதை சார்ந்த விஷயங்களை பற்றி மட்டும் வந்து யோசித்து முடிவுகள் எடுக்கிறது, அப்படி இல்லாமல் செல்ஃப்லெஸ்ஸாக வந்து இருக்கணும். இன்னொன்று ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி இருந்தாங்கன்னா இந்த ஒரு எனர்ஜி அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
அடுத்ததா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப ஸ்ட்ராங்காக போல்டாக இருப்பாங்க. அவங்களோட வேல்யூ வந்து அவங்களே வந்து ஃபேம் பண்ணி காட்டுவாங்க, எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க மற்றவங்களுக்கு. ஸோ அது மற்றவங்க சைட்லேருந்தும் ஒரு ரெக்கக்னேஷன் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுலையும் ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸிங்காக இருப்பாங்க. ஸோ அப்படியான ஒரு எனர்ஜி வந்து இருக்கும்.
இந்த எனர்ஜி அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை தக்க வச்சுக்கணுன்னா அவங்க வந்து சைல்டுஹுட்லேயோ இல்லை வந்து பாஸ்ட்லேயோ சில நல்ல விஷயங்கள் நடக்கும், கோல்டன் மெமரிஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் அவங்க வந்து யோசித்து பார்த்துக்கிட்டா இப்போ ப்ரெசண்ட்டில் வந்து ஒரு போல்டான ஒரு பர்சனாக வந்து பிகமிங் வர்றதுக்கும் அதை வந்து ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கும் அவங்களுக்கு அந்த எனர்ஜி வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ பாஸ்டில் நடந்த நல்ல அழகான நினைவுகளை மட்டும் யோசிக்கணும், சந்தோஷமான தருணங்களை மட்டும் யோசித்து அவங்களே அவங்க செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும்.
அடுத்ததா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க, அப்படி ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ அவங்க செய்யக்கூடிய காரியங்களில் அந்த 100% கொடுக்கறதுக்கான ஒரு ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வரைக்கும் பண்ண விஷயங்களை எப்படி கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்றதுலையும் ரொம்ப துடிப்பாக இருப்பாங்க. அண்ட் மோர் ஓவர் யார்கிட்டையா இருந்தாலும் கொஞ்சம் பவுண்ட்ரிஸ் ஃபிக்ஸ் பண்ணி பழகுவாங்க அப்படின்ற மாதிரி.
இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை அவங்க தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நர்ச்சரிங் தன்மையை வெளிக்கொண்டு வரணும். எல்லாருக்குள்ளேயும் ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட் அந்த தன்மை இருக்கும். ஸோ அதை அவங்க வெளிக்கொண்டு வந்தாங்கன்னா இப்போ கண்டிப்பாக இந்த ஒரு கம்ப்ளீஷன், அந்த எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு எனர்ஜி அவங்களுக்கு அது ஸ்டேபிளாக இருக்கும்.
அடுத்ததா கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ கடகராசி உங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் வந்து ரெக்கவர் ஆகிருப்பாங்க. குறிப்பாக மனதால் ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்கும், அதுலேருந்து ரெக்கவர் ஆகிருப்பாங்க. அண்ட் கைண்ட் ஆஃப் ஒரு விதமான ஹீலிங் கிடைச்ச ஒரு எனர்ஜி வந்து இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க.
இவங்களுக்கான இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
பழைய கடந்த கால விஷயங்கள், கசப்பான சம்பவங்கள் அதெல்லாம் நினைக்கக்கூடாது. அண்ட் அந்த மாதிரி இன்னொரு டைம் நடக்காத அளவுக்கு ரொம்ப அவேர்னஸாக இருக்கணும். எல்லா விஷயங்கள்லையும் காஷியஸாக இருக்கணும். ஸோ இப்போ ப்ரெசென்ட்டில் என்ன செஞ்சிட்டு இருந்தாலுமே கூட அதனுடைய விளைவுகள் மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
அடுத்ததா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ சிம்மராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான எனர்ஜின்னு பார்க்கும்போது இந்த வாரம் வந்து ரொம்ப லவ் அண்ட் கம்பேஷனாக இருப்பாங்க. ஸோ அது அவங்களுடைய பார்ட்னர் கிட்டேயா இருக்கட்டும், இல்லை மற்றவங்க மேலே, மற்ற ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், இல்லை மற்ற ஜீவராசிகள் மேலே இருக்கட்டும். ஸோ அந்த அன்பு கொடுத்தே வந்து மற்றவங்களை சரி செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு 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 எனர்ஜியில் இருப்பாங்க. அண்ட் அவங்களுடைய பார்ட்னர் கூட ஏதாவது பிரேக்கப்பில் இருக்காங்கன்னா ஸோ அவங்க மட்டும் அவங்களோட பார்ட்னர் கூட ரீகன்சிலேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு.
ரொம்ப நல்ல எனர்ஜியாக இருக்கு மேம். இதை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ அவங்க தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க ஆக்சுவலாக அவங்க நல்ல ஒரு மேனிஃபெஸ்டர், அதாவது என்ன தேவையோ அதை ப்ராப்பராக மேனிஃபெஸ்ட் பண்ணாங்கன்னா அதை அவங்களால அட்ராக்ட் பண்ண முடியும். அப்போ இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கிறதுக்கும் இந்த எனர்ஜியால் வர ஆசைகளை அவங்க நிறைவேற்றுறதுக்கும் ஸோ நல்ல ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும், ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட. ஸோ இழந்தது கூட மீட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரெமெடியாக அது அமையும்.
கன்னி ராசி அன்பர்களுக்கான இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ கன்னிராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது நிறைய சேஞ்சஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அண்ட் நிறைய ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க, ஆக்டிவிட்டியாக இருப்பாங்க. அண்ட் மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஆக்ஷன் ஓரியன்டாக வந்து அந்த எனர்ஜி வந்து இருக்கும். எதாக இருந்தாலும் பேசக்கூடாது, யோசிக்கக்கூடாது, இறங்கி செய்யணும், செய்யலை அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும்.
உடனே இறங்கிடும் எதுனாலும். ஓகே, இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு செல்ஃப் எஸ்டீம் வந்து தேவைப்படும். அண்ட் ஒரு ரெக்கக்னேஷன், அவங்க மற்றவங்க ரெக்கக்னேஷன் கொடுக்குறாங்களோ இல்லையோ, அவங்க மேலே அவங்களே ஒரு இம்ப்ரெஷன் க்ரியேட் பண்ணிக்கணும். ஸோ ஒரு அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். ஸோ செய்கிற காரியம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் மாறும். அந்த வெற்றியை நோக்கி மட்டும் அவங்களுடைய வேலைகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு மைண்ட் செட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து சக்ஸஸை நோக்கி மட்டும் அவங்க கொண்டு போகணும். அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கு.
அடுத்ததா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி ஆனது கைண்ட் ஆஃப் ஏதோ ஒரு சோகம் இருக்கும். அதாவது ஒரு டுவாலிட்டி எனர்ஜின்னு சொல்லலாம். சில நேரம் அந்த மன ரீதியான பிரச்சனையிலேருந்து ஹீல் ஆகிற மாதிரியும் அந்த எனர்ஜி இருக்கும். சில நேரம் வந்து அகைன் அதனால கஷ்டப்படக்கூடிய ஒரு எனர்ஜியும் இருக்கும். சில நேரம் வந்து யார் அவங்கள காயப்படுத்தினாலும் அவங்க மன்னிச்சு விட்டுறலாம் அப்படி ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ரேண்டமாக வந்து டுவாலிட்டி எனர்ஜியாக மாறி மாறி வரும் அவங்களுக்கு.
கண்டிப்பா நான் ஆரம்பிக்கும் போது வந்து என்னடா பாசிட்டிவா வருதே அப்படின்னு நினைச்சேன், ஒரு நெகட்டிவ் வந்துருச்சு.
<laughs>
இந்த நெகட்டிவ் எனர்ஜியை அவங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இந்த நெகட்டிவ் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணணும், இந்த டுவாலிட்டியான ஒரு எனர்ஜி ரிலீஸ் பண்ணோன்னா அவங்களுக்கு தேவை நம்பிக்கை மட்டும்தான். ஸோ அவங்க மேலே அவங்க நம்பணும் அண்ட் கால சூழல் மேலே நம்பணும். அண்ட் சில கசப்பான விஷயங்கள்லேருந்து அவங்க கண்டிப்பாக மூவ் ஆன் ஆக்கி ஆகணும். வேறு ஏதாவது டைவர்ட் பண்ணிக்கணும், அவங்களோட மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணிக்கணும். இதை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த விஷயங்கள்ல இருந்து கம்ப்ளீட் ஒரு ரெக்கவரி கிடைக்கும்.
அடுத்ததா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வார எனர்ஜியானது ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. அண்ட் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா விதமான டிசர்விங்கும் இருக்குது, எல்லா விதமான தகுதியும் இருக்குது. அதனால சில விஷயங்கள் நம்ம தாராளமாக முனைப்போட செய்யலாம் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்கும். அண்ட் மற்றவங்களுக்கு பொருள் ரீதியாக, பணம் ரீதியாக உதவி கொடுக்கலாம், உதவி செய்யலாம் அப்படின்ற ஒரு எனர்ஜியும் இருக்கும் அவங்களுக்கு.
இந்த எனர்ஜியை அவங்களுக்குள்ள தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ரொம்ப க்ரியேட்டிவான ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கணும். அண்ட் மோட்டிவேஷன் அதிகமாக இருக்கணும். மற்றவங்களை மோட்டிவேட் பண்ணுறதா இருக்கட்டும், செல்ஃப் மோட்டிவேஷனாக இருக்கட்டும், இதெல்லாம் அதிகமாக இருக்கணும். அண்ட் மோரோவர் வரக்கூடிய வாய்ப்புகளை அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இதை பண்ணாலே இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கலாம்.
அடுத்ததா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ தனுசு ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ஒரு புதிய ஆப்பர்ச்சுனிட்டி வருமா, வந்தால் நான் வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி, அண்ட் ஒரு புதிய விஷயங்களுக்கு ஆக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு புதுசாக ஒரு க்ரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும்.
இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை தக்க வச்சுக்கணும்னா வரக்கூடிய சேலஞ்சஸை எதிர்த்து போராடணும். இப்போ ஒரு புதிய விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அதில் கண்டிப்பாக சேலஞ்சஸ் வரும். ஸோ அந்த சேலஞ்சஸை யார் கூட இருக்கிறாங்களோ இல்லையோ தனியாக நின்று போராடுறதுக்கான அந்த ஒரு தைரியத்தை வந்து வர வச்சுக்கணும்.
அண்ட் எந்த காரியம் எடுத்தாலும் அதில் வந்து ரொம்ப டிட்டர்மினேஷனோடு இருக்கணும், பின் வாங்கக்கூடாது. இதை மட்டும் செஞ்சாங்கன்னா ஸோ இந்த எனர்ஜி தக்க வச்சுக்கலாம்.
அடுத்ததா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கும்?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப ஜென்ரஸாக இருப்பாங்க. அதாவது குடுக்கல் வாங்கல் பேலன்ஸ்டாக கிவ் அண்ட் டேக் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. என்ன மற்றவங்க கிட்ட நம்மளுக்கு கிடைக்குதோ அதை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அது மோர் ஓவர் ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை தான் யோசிப்பாங்க. ஸோ நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு எனர்ஜி, அதாவது அவங்களுக்கு அது வந்து தூண்டிவிடும். ஸோ நம்ம ஏதாவது யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணும்.
இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ பேலன்ஸ்டாக இருக்கணும் எல்லா விஷயங்கள்லையும். அண்ட் வந்து ப்ளேஃபுல்லாக இருக்கணும். மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், அதுவும் சந்தோஷமாக வந்து செய்யணும். அண்ட் இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும்னாலும் ஸோ அதுவும் வந்து எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் மற்றவங்க கிட்ட கேட்கணும். அண்ட் போத் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விஷயங்களும் பேலன்ஸ்டாக இருக்கணும். அண்ட் மல்டி டாஸ்கிங் வந்து பண்ண கற்றுக்கணும். ஸோ இதை பண்ணால் இந்த எனர்ஜி அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
அடுத்ததா கும்பராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கும்?
ஸோ கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கும்பம் இந்த வாரம் எனர்ஜி வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருப்பாங்க. அதாவது விலை உயர்ந்த பொருள்களாக இருக்கட்டும், எக்ஸ்பென்சிவான பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு ஆசைகள் தோணும். அண்ட் நம்ம லைஃப் வந்து ரொம்ப இண்டிபெண்ட்டாக மாறணும். ஸோ நம்மளோட நீட்ஸை நம்மளே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும், மற்றவங்க கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு இண்டிபெண்ட்டான ஒரு எனர்ஜி வந்து இருக்கும் அவங்களுக்கு.
இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதுக்கு வந்து அவங்க ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து செல்ஃப் ஹானஸ்ட்டாக வந்து இருக்கணும். அண்ட் வரக்கூடிய புது புது கம்யூனிகேஷன்ஸ், புது புது வாய்ப்புகளை வந்து அவங்க கொஞ்சமாவது கன்சிடர் பண்ணணும், அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். அண்ட் அவுட் ஸ்போக்கனாக இருக்கணும். ஸோ வெளிப்படையான பேச்சு வந்து ரொம்ப அவசியம் இந்த எனர்ஜி தக்க வச்சுக்கிறது.
நிறைவா மீனராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம்?
ஸோ மீன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வார எனர்ஜி வந்து ரொம்ப லவ்விங்காக இருப்பாங்க, ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. ஸோ ஒரு அன்பாக யாராவது இவங்ககிட்ட ஏதாவது பேசி கேட்டால் கூட அதை அப்படியே செஞ்சுருவாங்க. அண்ட் மனசு சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜி இருக்கும். மனசில் வந்து அந்த அன்பே சிவம் அன்பே கடவுள் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜிலே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க இந்த வாரம்.
இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
சியர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டாக இருக்கிற மாதிரியான அந்த வெல்கமிங் ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கணும். அண்ட் குட்டி குட்டி விஷயங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை வந்து ஸ்டடி பண்ணுற ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கணும். எல்லாமே ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே அவங்க வரணும். ஸோ அப்போ இந்த எனர்ஜி அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் ஜூன் மாதம் 3ஆம் வாரத்துக்கான எனர்ஜி லெவல் எப்படி இருக்கு, அதை பாசிட்டிவாக இருந்தால் எப்படி நம்ம கூட தக்க வச்சுக்கிறது, நெகட்டிவாக இருந்தால் எப்படி ரிலீஸ் பண்ணுறது அப்படின்றது நேயர்களுக்காக நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.